அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி திருக்குறள் பற்றிய சிறப்பான தகவல் தான் பார்த்துட்ருக்குறோம். ஏற்கனவே கடந்த ஒரு 3 காணொளிகளில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் ஒரு 100 100 வினாக்கள் பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம மீதி இருக்கிற பகுதிகளை பார்த்துருவோம். பீலிப்பே சாக்காடும் என்று உணர்த்தக்கூடிய பாட்டில் என்ன உண்மை இருக்குது அப்படின்னா வழியறிதல். பீலிப்பே சாக்காடும் என்பதில் சாக்காடு என்பது பொருள் என்ன அப்படின்னா வண்டியை தான் சொல்கிறாரு. அறம் யாரிடத்தில் தேடி சேரும் என்றால் அடக்கமுடையாரிடம் தேடி சேரும். ஆறாதது எது என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். தீச்சொல்ல தான் ஆறாதது என்று குறிப்பிடுகிறார். நா காக்காவிடில் ஏற்படுவது என்ன என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். துன்பம் ஏற்படும் என்று குறிப்பிடுகிறார். நா காக்கவில்லை என்றால் துன்பம் ஏற்படும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். யாருக்கு பணிவு மிக நன்று அப்படின்னா செல்வருக்கு தான். மலையினும் மான பெரிது எது என்றால் அடக்கம். அடக்கமில்லை எனில் ஏற்படுவது நரகம்தான். அடக்கமில்லை எனில் ஏற்படக்கூடியது நரகம் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். செல்வத்துள் சிறந்த செல்வம் எது என்றால் செவிச்செல்வம் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். செல்வத்துள் சிறந்த செல்வம் செவிச்செல்வம் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். தலையாய செல்வம் எது என்றால் கேள்வி செல்வம் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். தலையாய செல்வம் எது என்றால் கேள்வி செல்வம் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். கேள்வி உடையாரின் சிறப்பு தேவர்களுக்கு நிகர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். பணிவான சொற்களை பேசாதவர் யார் என்றால் கேள்வி அறிவு இல்லாதார் பணிவான சொற்களை பேசாதவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அவியினும் வாளினும் என் கேள்வி அறிவு இலார் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். யாரை பொன்போல் போற்றுவர் என்றால் பொறுத்தாரை. யாரை பொன்போல் போற்றுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். பொறுத்தாரை பொன்போல் போற்றுவர் என்று குறிப்பிடுகிறார். வறுமையிலும் கொடிய வறுமை எது என்றால் விருந்து உபசரியாமை என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். வலிமையுள் சிறந்த வலிமை எது என்றால் பொறுமை என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். வலிமையுள் சிறந்த வலிமை பொறுமை என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். திருக்குறள் கருத்துக்களை திரைப்படத்தில் புகுத்தியவர் யார் என்றால் உடுமலை நாராயணகவி அவர்கள். திருக்குறள் கருத்துக்களை திரைப்படத்தில் புகுத்தியவர் உடுமலை நாராயணகவி அவர்கள். வீரமாமுனிவர் திருக்குறளில் மொழிபெயர்த்த அதிகாரங்கள் அறத்துப்பால், பொருட்பால் லத்தீன் மொழியில் 1730 மொழிபெயர்த்திருப்பார். அதே ஜியு போப் அவர்கள் ஆங்கிலத்தில் 1886 மொழிபெயர்த்திருக்கிறார்.
திருக்குறள் தமிழ் மரபுரை வள்ளுவர் கூட்டுடைமை அல்லது மண்ணில் விண் எழுதியவர் பாவாணர் அவர்கள். வழி வழி வள்ளுவம் திருவள்ளுவர் நூல் எழுதியவர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். வழி வழி வள்ளுவம் திருவள்ளுவர் நூல் எழுதியவர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். வள்ளுவர் வகுத்த அரசியல் வள்ளுவர் கண்ட இல்லறம் எழுதியவர் சி. லக்குவனார் அவர்கள். வள்ளுவர் வகுத்த அரசியல் வள்ளுவர் கண்ட இல்லறம் எழுதியவர் சி. லக்குவனார் அவர்கள். வள்ளுவரும் மகளிரும் வள்ளுவர் கண்ட நாடும் காமமும் இந்த நூலை எழுதியவர் தேப்பு மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். காந்தியடிகள் திருக்குறள் மீது தமிழ் மீதும் பற்றுக்கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது அப்படின்னா உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்பதாகும். இந்த நூல் ஆசிரியர் உருசிய அறிஞர் டால்ஸ்டாய் அவர்கள். இவர் எழுதிய இந்த உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு இந்த நூல்தான் காந்தியடிகளுக்கு திருக்குறள் மீதும் தமிழ் மீதும் பற்று வர காரணமாக இருந்தது. அதில் இடம்பெறக்கூடிய ஒரு திருக்குறள் எது அப்படின்னா இன்னா செய்யாமை ஒருத்தல் அவர் ஞான நன்னயம் செய்துவிடல் அப்படின்னு ஒரு இன்னா செய்யாமை அப்படின்னு ஒரு குறள் தான் அவருக்கு இவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுத்தது என்று சொல்லலாம். சூதினும் சூதானது யாதினின் சூதினும் சூதே சூதானது என்று திருக்குறளை மாற்றி எழுதியவர் யாருன்னா பம்மல் சம்பந்தனார் அவர்கள். இன்னொரு திருக்குறள் எது அப்படின்னா அது புறநானூறு சொல்லலாம். என் வாழ்க்கையை உருப்படுத்தி வருகிற நூல் திருக்குறள் என்று கூறியவர் நம்ம தேப்போமி அவர்கள். திருக்குறளார் என்று அழைக்கப்படுபவர் we. Munusamy அவர்கள். திருக்குறளார் என்று அழைக்கப்படுபவர் we. Munusamy அவர்கள். தமிழரின் இரு கண்கள் தொல்காப்பியம் திருக்குறள் சொல்லலாம். தமிழரின் இரு கண்கள் என்று தொல்காப்பியத்தையும் திருக்குறளை சொல்லலாம். தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் திருவள்ளுவர் தான் என வள்ளுவரை போற்றியவர் யாரு? சுரதா அவர்கள். குறள் என்பது குறட்பாவை உணர்த்தாமல் அப்பாக்களால் ஆகிய நூலை உணர்த்துவதால் இது ஆகுபெயர் ஆயிற்று. அது அடையெடுத்த கருவியாகுபெயர். திருக்குறளின் சிறப்பை போற்றும் நூல்கள் சிவசப வெண்பா, தினகர வெண்பா, வடமலை வெண்பா, சோமேசர் முதுமொழி வெண்பா, குமரேச வெண்பாவாகும். பரிமேலழகர் உரையோடு முதல் முதல்ல திருக்குறளை பதிப்பித்தவர் நம்ம ராமானுஜ கவிராயர் 1840. திருக்குறள் மணிவிளக்க உரை, பெருவிளக்க உரை க. அப்பாதுரையார் அவர்கள்.
திருக்குறள் நடையியல் சொல்வலை வேட்டுவர் இ. சுந்தரமூர்த்தி அவர்கள். வாழும் வள்ளுவம் வாசி குழந்தைசாமி. அதிகார அடிப்படையில் திருவள்ளுவருக்கு சிலை எடுத்த இடம் கன்னியாகுமரி. பொருள் இல்லாதவனுக்கு இந்த உலகம் இல்லை என்று கூறியவர் திருவள்ளுவர் அவர்கள். நீரின்றி அமையாது உலகு என்றவர் நம்ம திருவள்ளுவர். கூத்தாட்டவை குலாத்தாற்று என்று நாடக அரங்கம் இருந்த செய்தியை தெரிவிக்கக்கூடிய நூல் திருக்குறள் தான். அறிவு அற்றம் காக்கும் கருவி என்றவர் திருவள்ளுவர். பிறன்மனை நோக்கா பேராண்மை என்றவர் திருவள்ளுவர். பயவா களரணையர் கல்லாதவர் என்றவர் திருவள்ளுவர். மலையை அமிழ்தம் என்றவரும் திருவள்ளுவர் தான். வருந்தாகி தப்பா மரத்தற்றால் என்றவர் திருவள்ளுவர். திங்களுக்கு தானாக ஒளிவிடும் தன்மை இல்லை என வானியல் அறிவை கூறும் நூல் மாதமுகர் போல என்ற நூல் திருக்குறள் தானா. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றவர் திருவள்ளுவர். திங்களை பாம்பு கொண்டற்று சந்திரகிரகணம் பற்றி சொல்லப்பட்ட நூல் திருவள்ளுவர் தான் திருக்குறளில். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் என்றவர் நம்ம திருவள்ளுவர் தான். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்ற அடிகளால் போற்றப்படக்கூடிய நூல் திருக்குறள். அதை பாடியவர் நம்ம கபிலர் அவர்கள். எந்த நூலில் சொல்லியிருக்காருன்னா திருவள்ளுவர் மாலையில் தான் சொல்லியிருப்பார். வல்லைக்கு உறங்கும் வளநாடா வள்ளுவனார் வெள்ளை குரட்பா விரி என்று திருக்குறளை போற்றியவர் கபிலர் அவர்கள். நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் குடித்தளி தடித்தளி தான் நல்காதாகிவிடேன் என்று நீரியல் அறிவை பற்றி சொல்லக்கூடிய நூல் திருக்குறள். ஊருணி நீர் நிறைந்தற்று உலகவாம் பேரறிவாளன் திரு. இந்த பாட்டில் இடம்பெற்ற அணி ஓமை அணி. அற இலக்கியத்தில் முதலாவதாக வைக்கப்பட்டது திருக்குறள் தான். திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கணக்கிடலான்னா கிமு 31, அதோடு 2026 கணக்கிட்டிங்கனாக்க 2026, அப்போ 2057 என்று கணக்கு வரும். தைத்திங்கள் இரண்டாம் நாள் திருவள்ளுவர் தினம். திருக்குறள் என்பது அடையெடுத்த கருவியாகவையராகும். இல்லாரை எல்லாரும் மெல்லுவர் என்றவர் திருவள்ளுவர் தான். திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டியவர் மூத்த அறிவுடையவர்கள் தான். அரியவற்றல் எல்லாம் அரிது பெரியார் பேணி தமரா குழலாகும். முதலில்லார்க்கு எது இல்லை ஊதியமில்லை. அந்தணர் எனப்படுவோர் அறவோர் தான். நச்சப்படாதவன் செல்வம் எத்தகையது என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். நடு ஊருள் நச்சுமரம் பழுத்தற்றது என்று குறிப்பிடுகிறார். அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இப்பாட்டில் இடம்பெற்ற பொருள்கோள் நிரல்நிறை பொருள்கோள், அணியும் நிரல்நிறை அணிதான். திருக்குறளின் காலம் சங்ககாலம் சிலவற்றிற்கு முற்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னது. காரணம், குறள் கருத்துக்களையும் தொடர்களையும் சங்க பாடல்கள் எடுத்து ஆண்டுள்ளன என்று குறிப்பிடுகிறார். திருக்குறளில் 7 நாள் கால அளவாகிய வாரத்தை பற்றி குறிப்புகள் காணப்படுது. பண்டைய கால தமிழர் வானியல் அறிவு மிக்கதாக இருந்தாங்க அப்படிங்கிற செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. பண்டைய தமிழ் இலக்கியத்தில் காணப்படக்கூடிய விமர்சன ரத்தின மாலை தான் திருவள்ளுவ மாலை என குறிப்பிடுறாங்க. திருக்குறளை திருவள்ளுவ பயன் என்று குறிப்பிடுபவர் நம்ம நச்சினார்க்கினியர் அவர்கள். பகல் வெல்லும் கூகையை காக்க இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது இந்த பாட்டு அமைந்த அதிகாரம் காலமறிதல். கெடுப்பார்க்கு கெடுப்பதும் கெட்டாதற்கு சார்வாய் மற்றாங்கு எடுப்பதும் எல்லாம் தலை என்று குறிப்பிடக்கூடியது அளபடை, இன்னிசை அளபடை. இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லை என்று பாராட்டப்படக்கூடிய நூலும் திருக்குறள் தான். பரிபாடல் கலித்தொகைக்கு முன்பு திருக்குறளை தோன்றியிருக்க வேண்டும் என்று கருதுபவர் திப்போமி. பழைய சொல் வடிவங்களில் ஆட்சி அளவையும் வருகை விகிதத்தையும் கொண்டு இதை குறிப்பிடுறாங்க. திருவள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர் பரணர் அவர்கள். ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு 1886. வாய்மை எனப்படுவது தீங்கு தராத சொற்களை பேசுதல் தான் வாய்மையாம். திருக்குறள் 7 என்னும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாக்கள் உள்ளதுன்னா 8. குறள் வெண்பாவால் ஆனது திருக்குறள் தான். 12,000 சொற்கள், 50 வடசொல் காணப்படுது. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் ராமானுஜ கவிராயர், சரவண பெருமாள் ஐயர், தண்டபாணி தேசிகர், அரசன் சண்முகனார், திருவிகா, நாமக்கல் ராமலிங்கம், புலவர் குழந்தை, பாரதிதாசன், மூவா, ராஜாஜி, நாவலர், நெடுஞ்செழியன், வஉசி, சாலமன் பாப்பையா ஆவார். இதுபோல் கிட்டத்தட்ட ஒரு 100 வினாக்கள் பார்த்துருக்குறோம். அடுத்தது ஒரு காணொலியில் மீதி இருக்கிற திருக்குறள் பற்றிய செய்தி தொடரும். நன்றி, வணக்கம்.